கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம சில நேரம் ஏதோ ஒன்றுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கிற நிமிஷங்களையும் இருக்கிற நன்மைகளையும் இழந்துடுறோம். நமக்கு ஆசை இருக்கிறது உண்மைதான், ஆசைகளை அடைய நினைக்கிறதும் நல்லதுதான். ஆனால் இருக்கிறத இழந்துட்டு நம்ம பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிரசங்கி ஆறு ஒன்பது. ஆசையானது அலைந்து தேடுகிறதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம். இதுவும் மாயையே, மனதை சஞ்சலப்படுத்துகிறதுமாய் இருக்கிறது. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கண் கண்டதே நலமா. ஒரு நாள் ஒரு காட்டில் ஒரு குருவி காலையில் எழுந்துச்சு. அது எழும்பும் போது ஒரு கனவோட தான் எழும்புச்சு. அன்னைக்கு இரவு அதுக்கு வந்த கனவோட அதில் ஒரு அழகான ஒரு உலகத்தை பார்த்துச்சு. எழும்புனோடனே அந்த குருவிக்கு அந்த உலகத்துக்கு போகணும்னு ஆசை. அதனால காலையில் தன்னுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இந்த குருவி பறக்க ஆரம்பிச்சது அந்த உலகத்தை நோக்கி. முதல்ல ஒரு ஜோசியக்காரரை பார்த்து அந்த உலகுக்கு வழி கேட்டுச்சு. அவர் சொன்னார், எனக்கு முழு வழியும் தெரியாது, ஆனால் கொஞ்சத்தை சொல்கிறேன், நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு. அந்த குருவி என்ன வேணும்னு கேட்டதற்கு அந்த ஜோசியக்கார் சொன்னார், உன்னுடைய அழகான சிறகுகளில் ஒன்று கொடு அப்படின்னு. அந்த குருவி ஒரு சிறகு தானே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர்கிட்ட வழி கேட்டுட்டு பறக்க ஆரம்பிச்சது. அடுத்து ஒரு பாம்பு கிட்ட வழி கேட்டுச்சு. அந்த பாம்பும் அதே மாதிரி ஒரு சிறகை வாங்கிக்கிட்டு வழி சொல்லி அனுப்புச்சு அந்த குருவிக்கு. இப்படியே ஒவ்வொருத்தர்ட்டியா வழி கேட்டு வழி கேட்டு இந்த குருவி தன்னுடைய சிறகுகள் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே போச்சு. கடைசியில் அந்த குருவிக்கு தூரத்தில் தெரிஞ்சது அந்த அழகான உலகம். அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அந்த உலகத்தை நம்ம போய் சேர போகிறோன்னு. திடீர்னு அதால் பறக்கவே முடியல. தன்னுடைய உடல் ரொம்ப எடை அதிகமாக தெரிஞ்சுது அதுக்கு. அப்போதான் அந்த குருவிக்கு ஞாபகம் வந்தது, தன்னுடைய சிறகுகளை இழந்ததுனால, அது கடினமாக பறந்ததுனால அது ரொம்ப சோர்வுற்று இருந்தது. அதிகமாக பறக்க முடியாமல் அப்படியே வானத்திலிருந்து தன்னுடைய கனவுகளெல்லாம் இழந்து கீழே விழுந்து இறந்து போச்சு அந்த குருவி. நம்மளும் இப்படி தான் ஏதோ ஒன்றை தேடி இருக்கிறத இழந்து இழந்து ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இருக்கிற நிமிஷம்தான் உண்மை, நம்ம சுற்றி இருக்கிற உலகம்தான் நிச்சயம். அதனால நம்ம குடும்பத்தோடையும் நம்ம நண்பர்களோடையும் சந்தோஷமாக செலவழிக்கிற நேரங்களில் நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.